நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நிறைவென்பது நீ, அத்தியாயம் இருபத்தி ஐந்து. எதுக்கு இந்த சிரிப்பு இப்ப? நீ சொல்லு டீனா. அருவி கேட்கவும் புகழ் முகத்தை மூட, அதெல்லாம் அப்புறம் பேசலாம், சாப்பிட வாங்க. வெஸ்லி அழைக்க மூவரும் உணவு உண்ண அமர்ந்திருந்தனர். அருவி அனைவருக்கும் பரிமாறிவிட்டு அமர உணவை உண்ணத் தொடங்கியிருந்தனர். அப்புறம் புகழ், கல்யாண வாழ்க்கை எப்படி போகுது? அற்புதமா போயிட்டுருக்கு. உங்களுக்கு எப்படி போகுது? எனக்கு நேரமே இல்லை புகழ், ஹாஸ்பிட்டலே சரியா இருக்கு. நேரம் இல்லைன்னு சொல்ல கஷ்டமா இருக்கு. அதான் கிடைச்ச கொஞ்ச நேரத்தையும் உங்களோட செலவு பண்ண முடிவு பண்ணேன். இனிமேல் இப்படி அடிக்கடி டின்னர் பிளான் போடுவோம், டீனா கூறவும் வெஸ்லி சரியென கூறியிருந்தான். அப்புறம் புகழ், நீயும் அருவியும் குழந்தை பெற்றுக்க போறீங்களா? டீனா உங்களுக்கு நல்லது தான் சொல்வா, ஆனாலும் அவ சொன்னான்னு எதையும் முடிவு செய்யாத அருவி, ப்ளீஸ். வெஸ்லி புகழிடம் கேள்வி கேட்டு அருவியிடம் கோரிக்கை வைத்து முடித்தான். எங்களுக்கும் விருப்பம் இருக்கு, ஆனா அவசரம் இல்லை. புகழ் அது இயல்பா நடக்கட்டும்னு சொல்லியிருக்கார். அருவி கூறவும், இல்லை, என்னை கேட்டா கல்யாணமான தம்பதிகள் யாரும் முதல் ரெண்டு வருஷம் குழந்தை பெற்றுக்காம இருக்கிறது நல்லது. பரஸ்பர புரிதல் வந்து ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்போம், இந்த கல்யாணம் நமக்குள்ள ஒர்க் அவுட் ஆகும்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு குழந்தையோட வரவு நடந்தா நல்லது. வெஸ்லி கூற, அதுக்கு தானே டேட்டிங் காலம், இது ஒர்க் அவுட் ஆகும்னு தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்றாங்க, அப்புறம் எதுக்கு தள்ளி போடணும்? புகழ் கேட்க, நம்ம நாட்டில் புரிதல் வர டேட்டிங் போனாலும் சில கல்யாணம் தோல்விதானே. இதே உங்க இந்தியாவில் முதலிரவுல தானே வாழ்க்கையே தொடங்குது. கர்ப்பம், குழந்தை பிறப்பெல்லாம் பெண்மைக்கும் இல்லற வாழ்க்கைக்கும் தர அடையாளம் இல்லை. அது ஜோடிகள் விருப்பம். வேணுமா பெத்துக்க, வேண்டாமா விட்டுரு, இப்படிதான் இருக்கணும். குழந்தை பிறந்து வந்து தான் ஒரு ஜோடிகளோட காதலை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கா என்ன? அப்ப திருமணத்துல சேர்ந்த உங்க காதலை நீங்க உணரவும் பிறர் உணரவும் உதவ ஒரு குழந்தை வேணும்ல?
Wesley, you are getting emotional, Tina கூறவும், சாரி வெஸ்லி அனைவருக்கும் பொதுவாக சொல்ல, உங்க கருத்துல தப்பு எதுவும் இல்லை வெஸ்லி, நாங்க யோசிக்கிறோம் அருவி கூறவும் பேச்சை வேறு திசைக்கு மாற்றியிருந்தாள் டீனா. பின் இரவு உணவு முடிய இல்லம் வந்திருந்தனர். அருவி உடைமாற்றாது யோசனையாக அமர்ந்திருக்கவும் புகழ் அவள் தலையில் இருந்த ஹேர் கிளிப்பை எடுக்கவும் கொண்டையாக நின்றிருந்த கூந்தல் அருவியாக விரிந்து அவளின் தோளில் படர்ந்திருந்தது. புகழ் கூந்தலில் வாசம் பிடித்து கூந்தலை வருடி விளையாடி கொண்டிருந்தான். எனக்கு குழந்தை வேணும் புகழ், ஆனா எந்த அவசரமும் இல்லை. குழந்தை பேச்ச விடுமா, அது தானா நடக்கும். எதையும் திட்டம்லாம் போட்டு உருவாக்க முடியாது. மனுஷன் முயற்சி மட்டும்தான் செய்யணும். நமக்கு நடக்க வேண்டியது சரியான நேரத்தில் சிறப்பாக நடக்கும். போ, போய் துணி மாத்திட்டு வா, எனக்கு தூக்கம் வருது, தூங்கலாம். இல்லை புகழ், எனக்கு முன்னாடியே தங்கி இல்லாமல் போயிடுச்சு, அதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ஹே பேபி, என்ன பாரு, குழந்தை பெத்துக்க உனக்கு எல்லா தகுதியும் இருக்கு. எதையும் யோசிச்சு ஃபீல் பண்ணாத. கவலை தான் எல்லாருக்கும் பெரிய எதிரி, வியாதி எல்லாமே. அது மன அழுத்தத்தில் தான் கொண்டு போய் விடும். எனக்காக புகழ், என்ன ஒரு செக்கப் கூப்பிட்டு போறியா? ஏன் நிம்மதிக்குடா, ப்ளீஸ். அருவி, ப்ளீஸ் எல்லாம் எதுக்கு? நாளைக்கு நான் டாக்டர் அப்பாயின்மெண்ட் போட்டு சொல்கிறேன், நம்ம போகலாம். இப்போ இதுக்கு மேலே எதையும் யோசிக்காத, எழுந்து போ. அருவி உடைமாற்றி வந்து கட்டிலில் படுக்க புகழ் அவளை இடது கை வளைவில் வைத்துக்கொண்டு வலது கையால் அவளின் கூந்தல் தடவி நெற்றியில் முத்தம் வைக்க, டீனா குழந்தைய பற்றி பேசுகிற வர எந்த நினைவும் இல்லை. பேசின அப்புறம் என் அபாஷன் நினைவு வந்துருச்சு. எனக்குள்ள உயிர் இருந்தது புகழ், அதை இழந்துட்டேன். இப்போ என் உடம்பு குழந்தை பெற்றுக்கிற தகுதியில் இருக்கான்னு சந்தேகமாக இருக்கு. எனக்கு குழந்தை வேணும், அதுவும் நாலு பிள்ளை வேணும். அர்ஜுன் குழந்தை உனக்கு பிறந்திருந்தா என்ன நீ கல்யாணம் செய்திருக்க மாட்ட அருவி. எல்லா இழப்புகளும் எதையோ கொடுக்கதான். என் அருவிக்கு நாலு குழந்தை கண்டிப்பா உண்டு. எதையும் நெகட்டிவா யோசிக்காத அருவி. நாம எந்த ஒரு பாவமும் பண்ணல, நமக்கு எதுவும் தப்பா நடக்காது, புரியுதா? தூங்குமா? அருவி மெல்ல அவனின் அரவணைப்பில் உறங்கியிருக்க புகழ் அருவியை தன் கண்ணிலும் கருத்திலும் நிறைத்திருந்தான். ஒருவருக்கு இழப்பு என்பது எத்தனை வலி தரும். அம்மா, கணவன், முதல் குழந்தை, அப்பா என்று எத்தனை இழப்பு இவளுக்கு. இடையில் நானும் தொலைந்து போய் அவளுக்கு வலியை கொடுத்திருக்கிறேன். இழப்புகளை கண்டவளின் மனம் இயல்பில் துடிக்கவே அஞ்சி நடுங்குகிறது.
புகழ் உணர்ந்த அவளின் வலிகள் அவனை கண்கலங்க செய்திருந்தது. அவளின் நெற்றியில் இதமாக இதழ் பதித்தவன் ஒரு முடிவை எடுத்துவிட்டு உறங்கியிருந்தான். அடுத்து வந்த வாரத்தில் அருவியின் முழு உடல் பரிசோதனை வர இரும்புச்சத்து குறைபாடு தவிர அருவி பூரண நலம் என்று அறிக்கை வரவும் அருவி கண்ணீருடன் புகழை கட்டிக்கொண்டாள். அதன்பின் அருவியின் முகத்தில் ஒரு புது தெளிவு. அதற்கு நேரெதிரான ஒரு மனநிலையில் இருந்தாள் நிலா. டாக்டரிடம் பேசிய நாளிலிருந்து நிம்மதியே பறிப்போயிருந்தது. உடல்நிலையில் முன்னேற்றம் மிக மெதுவாய் நடக்க அர்ஜுன் அவளின் அருகில் உதவிக்கு என்று இருப்பதாக கூறியும் அவனை வேண்டாம் என்று மறுத்து ஃபேக்டரிக்கு அனுப்பியிருந்தாள். குழந்தையை மடியில் போட்டு தனியே அமர்ந்திருந்தவளுக்கு அன்று டாக்டர் நிலாவிடம் கூறியது மனதில் மீண்டும் வந்து போனது. நிலா, மனசை திடமா வச்சுக்க வேண்டிய நேரம் இது உங்களுக்கு. அர்ஜுன் நினைவு திரும்பிக்கிட்டு இருக்கு. எப்ப வேணாலும் நீ யாருன்னு கேட்பார். ஏன்னா அவர் நினைவுல அருவி வர ஆரம்பிச்சிருக்காங்க. நிகழ்வுகள் தெரிய தெரிய அருவி நிழல் தெரியும். அடுத்து நீங்க அருவி இல்லைன்னு உணர தொடங்குவார். மூளை அருவி உருவத்தை திருப்பி கொடுக்கிற நிமிஷம் நீங்க அந்நியமாக வாய்ப்புகள் அதிகம். நிலான்னு தானே என்னை கூப்பிடுறார். அப்ப நானும் அவர் மனசுல பதிஞ்சிருப்பேன் தானே? இல்ல நிலா, அர்ஜுனை பொறுத்தவரை அவர் வாழ்க்கையில இருக்கிற மூணு பொண்ணுங்க அவர் அம்மா, அக்கா, அருவி. உங்களை அவர் அருவியா தான் பார்த்திருக்கார், உணர்ந்திருக்கார். அவர் முதல் முதலா உங்க கைப்பிடிக்கும் போது அவருக்கு அவரோட அருவி கை சேர்ந்த நிம்மதி. உருவமும் பெயரும் அவர் நினைவுல இல்லை. அவர் நினைவுல தங்கி போனது அம்மு மட்டும்தான். அவர் மூளை உங்களை அவரோட அம்முன்னு சொல்லவும் தான் உண்மையான அருவிய விவாகரத்து செய்திருக்கார். ஒரு பொண்ணுக்கு பெரிய பாவம் பண்றோம், அதுவும் அது தான் அருவி அவதான்னு கூட அவருக்கு தெரியல. அவரால் அருவியை எந்த நிலையிலும் மறக்க முடியாது. மூளை அவரோட அம்முவை மறக்கவும் வைக்கல. விபத்துல மறந்து போனது அருவியோட உருவமும் பெயரும் தான். அந்த உருவத்தையும் பெயரையும் அருவி மேல இருந்த உணர்வையும் அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கார். இது அவர் தெரிஞ்சு செய்த தப்பு இல்லை நிலா, அவரை அறியாம செய்த தப்பு. தன் முதல் மனைவிதான் அருவி, அவரோட அம்முன்னு அவர் இன்னும் உணர தொடங்கல. பழைய நினைவுகள் திரும்ப வருது. அவர் அம்முவா நினைக்கிற உங்ககிட்ட அம்முவை தேடுறார். இது ஒரு விதமான சிக்கலான மனநிலை அவருக்கு. அப்ப அர்ஜுன்னு கூப்பிட வேண்டாம்னு சொல்றது? அவர் அம்முவுக்காக அவர் எதையும் செய்வார். நிதினா கூட இருப்பார். ஏன்னா கேட்டது அவர் அம்மு. அப்ப என்ன அவருக்கு நினைவே இருக்காதா?
சாரி மிஸ் நிலா, அவர் மனசுல நிலான்னு ஒரு பொண்ணு பதியவே இல்லை. அவர் உணர்ந்தது நீங்க அவரோட அம்மு, அதாவது அருவி. அருவியாதான் உங்களை பார்த்தது, உணர்ந்தது, வாழ்ந்தது எல்லாமே. அவர் நினைவு திரும்பினாதான் எதையும் உறுதியா சொல்ல முடியும். அவர் தெளிவான மனநிலைக்கு வர்ற வரைக்கும் அவருக்கு உதவி செய்யுங்க. நான் இப்போ என்ன செய்யணும்? அவர் அம்முன்னு கூப்பிட்டா அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த வார்த்தை பிடிக்கலன்னு சொன்னதுல அவருக்குள்ள ஒரு வருத்தம். என் அம்முக்கு அம்முன்னு கூப்பிட்டா பிடிக்கல டாக்டர், புதுசா வித்தியாசமா நடந்துக்கிறா, இதுவும் டிப்ரெஷன் அறிகுறியான்னு கேட்கிறார். அவர் அர்ஜுனா மாறிட்டு வரார் நிலா. இனி அவர் உங்க நித்தின் இல்லை. அதே நேரம் நீங்க அவர் அம்முவா இருக்கிறது தான் நல்லது. அவர் அவரோட அம்மு குழந்தைன்னு சந்தோஷமா இருக்கார். அவர் மூளையும் அதைத்தான் நம்பிக்கிட்டு இருக்கு. நீங்க நிலாவா அவர்கிட்ட உங்களை அடையாளம் செய்தா அவருக்கு அதோட அழுத்தம் வேற எதுவும் புது வியாதியை கொடுக்கலாம். நான் எப்படி அருவியா இருக்க முடியும்? அர்ஜுன் அருவி பக்கத்துல தான் இருக்க விரும்புறார். அதான் அவருக்கு வேணும். அதுக்காக அவர் எதையும் செய்வார். இது கஷ்டம்தான், எனக்கு புரியுது. ஆனா அவரோட அருவியா மட்டும்தான் நீங்க அவரோட இருக்க முடியும். நிலாவை அவர் நெருங்க விட மாட்டார். இதான் உண்மை. நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். சாரி. நிறைவென்பது நீ, அத்தியாயம் இருபத்தி ஆறு. டாக்டர் சொன்ன வார்த்தைகள் நினைவில் இருந்து அழுத்த, அருவியின் வார்த்தைகள் மீண்டும் காதில் கேட்க நிலா கண்ணீருடன் அமர்ந்திருந்தாள். சென்ற வாரத்தில் வந்த கனவுகளும் நினைவில் வந்து அவளை இன்னும் மனச்சங்கடம் கொள்ள செய்திருந்தது. நிலா, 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 நிலா. வள்ளி அவளின் தோள் தொட்டு உலுக்க நிலா தெளிந்து அவரை காண, குழந்தை அழறது கூட காதுல வாங்காம அப்படி என்ன யோசனை உனக்கு? பால் கொடு முதல்ல. சாரி அத்தை, கவனிக்கல. வர வர உன் போக்கே சரியில்லை. பிள்ளை அழறது கூட கவனிக்க முடியாத அளவுக்கு என்ன சிந்தனை, என்ன குறை உனக்கு? ரெண்டு வாரமா வானம் இடிஞ்சு தலையில விழுந்த மாதிரி எப்ப பாரு சோகமா மூஞ்சிய வச்சுக்கிட்டு இருக்க. என்னதான் பிரச்சனை உனக்கு? வள்ளி கேட்க நிலா கண்ணீருடன் மகளை அள்ளி பாலை கொடுக்க அர்ஜுன் அங்கே வந்திருந்தான். எதுக்குமா அவளை திட்டிகிட்டு இருக்க? அவளே பச்சை உடம்போட முடியாம இருக்கா. அவளுக்கு அத்தையை பார்க்கணும்னு தோணுது. அத்தை இருந்தா தானே பார்க்க. தாய் இல்லாத பொண்ணுமா அவ, கொஞ்சம் பொறுத்து போ. அர்ஜுன் கூறவும் வள்ளி கலவரமாக மகனை காண நிலா வாய்மூடி அழ, அச்சோ, அழாத அம்மு, நான் இருக்கேம்மா உனக்கு. என்னாச்சு என் அம்முக்கு, என்ன செய்யுது? அர்ஜுன் அக்கறையாக கேட்க வள்ளி அறை விட்டு சென்றவர் மோனியிடம் விஷயத்தை கூறியிருந்தார். அம்மா, நான் வீட்டுக்கு வரேன். தினாவை அர்ஜுன் கூட எப்பவும் இருக்க சொல்லுங்க. எதையும் அவசரப்பட்டு அவன்கிட்ட பேசாதீங்க. அர்ஜுன் அவனா தெளியட்டும். மோனி கூறவும் வள்ளி அழ, எதிர்பார்த்தது தானே, அருவிக்கு விவரம் சொல்லாதீங்க, அவ நிம்மதியா இருக்கட்டும், நாம பார்த்துப்போம் இந்த முறை. எனக்கு பயமா இருக்குடி, நீ சீக்கிரம் வா. சரிம்மா. அறையில் அர்ஜுன் அவனின் மார்பில் சாய்த்து அவளை சமாதானம் செய்திருக்க நிலா அவனின் இதய துடிப்பை கேட்டுக்கொண்டிருந்தாள். ஏனோ இந்த துடிப்பு தனக்கானது அல்ல என்று புத்தி கூற அர்ஜுன் முகத்தை பார்த்தவள் அவனின் இதழோடு இதழ் சேர்த்திருந்தாள். அர்ஜுன் அவளின் செயலுக்கு எந்த எதிர்வினையும் தராதிருக்க இதழ் பிரித்தவள் அவனை கேள்வியாக நோக்க அவனோ அவளின் நெற்றியில் முத்தம் வைக்க, எதுக்கு இந்த தவிப்பு? ஏன் அம்மோ, என்னாச்சுன்னு தான் சொல்லேன். பயமா இருக்கு நிதின். நிதின்? யாரு நிதின்? என்னையே அப்படி கூப்பிடுற? அம்மோ, என்ன மாமான்னு கூப்பிட்டுடி. எதுக்கு எதேதோ பெயர் சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்க? நிதின் நான் உங்களுக்கு வச்ச பெயர். இது என்ன இத்தனை மரியாதை, எப்போ இருந்து? அர்ஜுன். அர்ஜுன் இல்லை, மாமா. மாமான்னு சொல்லுடி. மாமா. நிலா அழைக்கவும் அர்ஜுன் நிலாவின் முகம் பார்த்தான். நெற்றி சுருங்கி அவளின் கண் பார்க்க நிலாவின் விழியில் கண்ணீர் தேங்கியது. அதை விரல் கொண்டு துடைத்தவன் அவளை விட்டு எழுந்து சென்றிருந்தான். அவனின் தொழிற்சாலை உள்ளே வந்தவன் அலுவலக அறையில் நுழைந்து யோசனையாக அமர்ந்திருந்தான். தினா அறைக்குள் வர அர்ஜுன் தலையை பிடித்து அமர்ந்திருந்தான். அண்ணா, என்னாச்சு? என்ன பண்ணுது உங்களுக்கு? தலை வலிக்குது தினா. ஹாஸ்பிட்டல் போலாமா? தலை வலிக்கு எதுக்கு ஹாஸ்பிட்டல்? ஒரு காஃபி கொண்டு வர சொல்லு. நீங்க காபி குடிக்கக்கூடாது. சூடா சுக்கு போட்டு பால் தர சொல்லவா? கொண்டு வர சொல்லு. உன்னோட பேசணும். உனக்கும் சேர்த்து கொண்டு வர சொல்லு. தினா அறை விட்டு வெளியே சென்று வந்தவன் கையில் காப்பியுடன் வந்து அமர அடுத்த இரண்டு நிமிடத்தில் பால் வர அர்ஜுன் அதை இருவாய் குடித்துவிட்டு பேச்சை தொடங்கியிருந்தான். ரோகிணிக்கு குழந்தை பிறந்தப்ப அவ கூட தானே இருந்த?
அண்ணா, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு தினா, கூட தானே இருந்த. எதுக்கு கேட்குறீங்கன்னு சொல்லுங்க. அதுவா, உங்க அண்ணி ரொம்ப அழறா, ஏதோ தவிப்பு, பயம், புதுசா நடந்துக்கிறா. முன்ன அவகிட்ட ஒரு தைரியம், ரசிக்கிற திமிரு, என் மேல முரட்டுத்தனமான அன்பும் உரிமையும் இருக்கும். இப்போ எதுக்கு பாரு பயந்து அழுதுகிட்டு இருக்கா. எப்பவும் ஏதாவது யோசனை. இன்னைக்கு அம்மா வேற அவளை திட்டி, பா முடியலடா, குழந்தை பிறந்தா இப்படியா மாறுவாங்க? அர்ஜுன் கேள்வியில் இருந்த விஷயங்கள் தினாவை பயத்தில் சில நொடி உறைய வைத்திருந்தது. அருவியை நிலாவிடம் தேடிக்கொண்டிருக்கும் அவனின் அண்ணனை பார்க்க பரிதாபமாக இருந்தது. அண்ணா, அது பிரசவம் முடிஞ்சு எல்லா பொண்ணுக்கும் எமோஷனல் ட்ராமா இருந்துக்கிட்டே தான் இருக்கும். முதல்ல ஆப்ரேஷன் செய்த உடம்பு, அதோட வலி, ராத்திரி முழுக்க குழந்தைக்கு பால் கொடுத்து அவளை பார்த்துக்கணும் இல்லையா, அதில் அசதி, அப்புறம் அரவணைப்பு. உங்கள் அரவணைப்பு இல்லை, யார்கிட்டையும் எதுவும் சொல்ல முடியாமல் அமைதியாக இருக்காங்க இல்லையா, அதான் எப்பவும் வலியோட அப்படி இருக்காங்க. குழந்தை வளர வளர சரியாகும். நல்லா தூங்கி சாப்பிட்டு அவங்கள அக்கறையாக பார்த்தா போதும். தினா சொல்ல, அது என்னடா அவங்கள அண்ணியன்னு சொல்லு, அவளும் இப்படிதான் என்ன மாமான்னு சொல்லாம அர்ஜுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. சரி அண்ணா, வேலை இருக்கு, அப்புறம் பேசலாம். சரி போ. அர்ஜுன் கணக்கு வழக்குகளை பார்த்து கொண்டு இருந்தவன் போன ஆண்டில் எஸ்கே என்னும் ஃபர்னிச்சர் நிறுவனத்திற்கு இடையில் நடந்த பண பரிவர்த்தனையில் குழப்பம் இருப்பதை பார்த்து அதை தெளிவு செய்ய பழைய கோப்புகளை தேடி எடுத்தான். அந்த கோப்புகளில் இருந்த விவரங்கள் புரியாது அர்ஜுன் தினாவை அழைத்தான். தினா, போன வருஷம் எனக்கு உடம்பு முடியாத நேரத்தில் நம்ம கம்பெனி கணக்கு வழக்கு பார்த்தது யாரு? அது அண்ணா. சொல்லுடா, எதுக்கு இழுக்கிற? அண்ணி தான் பார்த்தாங்க. சரி வை. தினா அடுத்து பேச வருவதற்குள் அர்ஜுன் அழைப்பை முடித்திருந்தான். அந்த கோப்புகளை எடுத்துக்கொண்டு இல்லம் வந்தவன் அம்மு என்று அழைக்க நிலா அசையாது அமர்ந்திருந்தாள். அர்ஜுன் அறைக்குள் வந்தவன் அவளின் கையில் ஆரஞ்சு பழச்சாற்றை தந்து குடிக்கச் சொன்னான். எனக்கு வேண்டாம் அர்ஜுன். ஏன் வேண்டாம்? உனக்கு ஆரஞ்சு பிடிக்குமே அம்மோ, குடிடா. இல்லை, எனக்கு ஆரஞ்சு பிடிக்காது அர்ஜுன், வேண்டாம். சரி, அப்போ சாக்லேட் சாப்பிடு. இல்லை வேண்டாம். என்னாச்சு அம்மு, எதை கொடுத்தாலும் வேண்டாம்னு சொல்லிட்டு உனக்கு சாப்பிட்ற பொருளை பிடிக்காதுன்னு சொன்னாவே பிடிக்காதே, இப்போ என்ன நீ ஏன் சொல்லிக்கிட்டு இருக்க? அர்ஜுன் அவளிடம் பரிவாக கேட்க நிலா நிமிர்ந்து அவன் கண்களை பார்த்தவள், இல்லை, எனக்கு சாப்பிட பிடிக்கல, அதை சொன்னேன், அப்புறம் சாப்பிட்றேன். சரி, எழுந்து இப்படி வந்து உட்காரு. போன வருஷம் எஸ்கே கம்பெனி கூட ஒப்பந்தம் போட்டு ஸ்டாக் அனுப்பின விவரத்தை சொல்லு அம்மு. எனக்கு எப்படி உங்க கம்பெனி விவரம் எல்லாம் தெரியும்? தினா அன்னைக்கு தெரியும்னு சொன்னானே, உனக்கு தெரியாதா அப்போ? ஆனா இது உன் கையெழுத்து தானே? அர்ஜுன் புருவம் சுருக்கி கேட்க நிலா என்ன பதில் சொல்வதென்று புரியாது அவனை பார்க்க, எனக்கு வர வர என்னாச்சுன்னு தெரியல, எல்லாமே குழப்பமா இருக்கு, ஏதோ புரியல அருவி. நிலா அர்ஜுன் சொன்ன பெயரில் அதிர்ந்து போய் அவனை பார்க்க மோனி, வள்ளி, சுடர் என மூவரும் அமைதியாக அவன் பின்னே நின்றிருந்தனர். அருவி. அர்ஜுன் நெற்றியை பிடித்து கொண்டு அமர அவனின் தலை பயங்கரமாக வலிக்கத் தொடங்கியிருந்தது. அமர்ந்திருந்தவன் மயங்கி சரிய சுடர் அவனை தோளில் தாங்கிக் கொண்டு காருக்கு அழைத்துச் சென்றிருந்தான். வள்ளி, சிபு, நிலா, ரித்யா என நால்வரும் வீட்டில் இருக்க மோனி, சுடர் இருவரும் மருத்துவமனைக்கு அவனை அழைத்துச் சென்றிருந்தனர். மோனி தினாவிடம் விவரம் சொல்ல அவனும் மருத்துவமனைக்கு வந்திருந்தான். அடுத்த நாள் மாலைதான் அர்ஜுன் கண் விழித்தான். விழித்திருந்தது விழி மட்டும் அல்ல, அவனின் மதியும் தான். நிலா அர்ஜுன் கை தொட அவளை கண்களில் கேள்வியுடன் பார்த்தான். மெல்ல எதுவோ புரிய, எனக்கு அருவியை பார்க்கணும் அர்ஜுன் தெளிவாக கூற நிலா கண்ணீருடன் அவனை பார்க்க அவளின் கையை அவன் கையில் இருந்து எடுத்து விட்டான். பின் உடலை சோதித்து பார்த்து அர்ஜுன் நினைவு திரும்பிவிட்டது என்பதை மருத்துவர்கள் உறுதி செய்திருந்தனர். அனைவரிடமும் மௌனம் மட்டுமே இருக்க இரவு இல்லம் வந்து சேர்ந்தனர். அர்ஜுன் வீட்டினுள்ளே வந்ததும் தேடியது அவனின் கல்யாண ஆல்பத்தை தான். அன்று அருவி அதிலுள்ள படத்தை காட்டி எதையோ சொல்ல வந்தாளே, மறுத்து வேண்டாம் என்று சொன்னானே, இன்று அதை தேடிக்கொண்டிருந்தான். அருவி அதை எரிச்சிட்டா அர்ஜுன், அவன் நினைவா இங்கே எதுவும் இல்லை சுடர் கூறவும் அர்ஜுன் அமைதியாய் அமர தினா அவன் அருகில் வந்து அமர்ந்து அவனின் தோள் தொட்டான். எனக்கு ஒரு முறை நான் ஊட்டிக்கு போனதிலிருந்து நடந்த எல்லாத்தையும் சொல்லு தினா. அர்ஜுன் கேட்கவும் தினா கூற ஆரம்பித்திருந்தான். அன்று அர்ஜுன் ஊட்டி கிளம்பிய நாளில் தொடங்கி அர்ஜுன் கோவைக்கு நிலாவுடன் வந்ததை சொல்லி அருவி அழுது கெஞ்சியது, அவர்களின் குழந்தை கலைந்து போனது, அர்ஜுன் நிலாதான் வேண்டும் என்று அருவியை ஏற்க மறுத்தது, பின் அருவி விவாகரத்து செய்தது, அவள் கேட்ட கேள்விகள், அவளின் தாலியை அவள் கழட்டி கொடுத்துவிட்டு சென்றது, அவளின் அப்பா இறந்து போனது என்று கூறியவன் அருவியின் தற்போதைய நிலையை கூறாது நிறுத்தியிருந்தான்.
அத்தியாயம் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.